பொதுவாக வந்து கன்னி அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி நிலைகள் இருக்குது அப்படிங்கிறப்போ குருவினுடைய நிலைகளாக இருக்கட்டும், குருவினுடைய பார்வையாக இருக்கட்டும், அதே மாதிரி சனியினுடைய பார்வையாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும். 12ஆம் இடத்துல கேது இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ராகு, அப்படியே 7ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சனி. இந்த நிலைகள்லாம் பார்க்கும்போது ஒரு வளர்ச்சி, என்ன மாதிரியான வளர்ச்சி நிறைய பேருக்குங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், புதிய புதிய மாற்றங்களை பார்க்க போறீங்க. புதிய மாற்றம்னால என்னங்க அர்த்தம்? எப்பயுமே இருக்கிற இடத்த பிடுங்கிக்கிட்டா தான் என்ன பண்ணுவோம், அடுத்த இடத்த நோக்கி நம்ம நகருவோம். ஸோ அதில் நிறைய பேர் சொல்லலாம், மேம் எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை, வேலை இருந்த வேலை போயிட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம், நீங்கள் என்னென்ன மாற்றம் இருக்குன்னு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கக்கூடாது. என்ன மாற்றம் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில வளர்ச்சிக்கான மாற்றம் தாங்க. கவலையெல்லாம் படாதீங்க. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது டீசர் மாக்குற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நிறைய நிலைகள், நல்ல நிலைகள் இருக்க போகிறது. எப்பயுமே இருக்கிற ஒரு கிடை தண்ணீராக இருந்துட்டோம் அப்படின்னா ஒரு அது என்ன நாத்தம் எடுத்த தண்ணி மாதிரி ஆயிடும் அந்த இடம். அது மாதிரி கிடை தண்ணீராக இருக்காமல் ஓடக்கூடிய நீராக மாறணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய நன்னீராக இருக்க போகிறது. அது மாதிரி உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றங்களாக இருக்குது.